மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உசிலம்பட்டி நகராட்சியில் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் டெண்டர் விடப்பட்டு பணிகள் ஐம்பது சதவீத பணிகளே நடைபெற்றுள்ளது. இரண்டு ஆண்டுகள் ஆகியும் பணிகள் மெதுவாக நடைபெறுகிறது. எனவே அந்த டெண்டர் விடப்பட்ட ஒப்பந்த சீக்கிரம் கோரி இந்த பணிகளை விரைந்து முடிக்க செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார் கொண்டு வருவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதை அதிகாரிகளோடு கலந்து அதை விரைவாக முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் ஒன்று, உசிலம்பட்டி நகரம் பேரூராட்சி என்பது எல்லை கரை சரியாக இருக்கிறது. அதை ஒட்டி இருக்கிற காலி இடங்கள் முழுவதும் அந்த நகரம் விரிவாவதற்கு நகரத்தினுடைய திட்டங்களை அதிகப்படியாக கட்டிடம் கட்டுவதற்கு கூட நகராட்சி நகராட்சியில் இடமில்லை. அருகில் இருக்கிறது ஊராட்சி ஒன்றியத்துக்கு சொந்தமான இடமாக இருக்கிறது. ஊராட்சி ஒன்றியத்துக்கு கேட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒப்படையுங்கள், இந்த பணிகள்லாம் முடிந்து தர வேண்டும் என்று மாண்பு உறுப்பினர் அவர்கள் அதை முயற்சி செய்து அதை வாங்கி பெற்று தந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். மாண்பு நமது பாராளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அந்த ஏரி கரையை சுத்தப்படுத்தி நடைபாதை அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் இப்போது நடைபெற இருக்கிறது. எனவே விரைந்து ரெண்டு பணியை முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். உங்களுக்கு சொல்வது, அந்த ஒன்றியத்தில் இருக்கிற நிலத்தை நகராட்சி கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்க கேட்டுக்கொள்வது.